ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மொதல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து நம்ம தையல் சம்மந்தப்பட்ட பொருள் வந்து நம்ம வாங்க போயிருந்தோம். அதில் வந்து நம்ம என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்குறது தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து நாட்டு வைப்போம். அந்த நாட்டு தான் வந்து நம்ம வந்து ஒரு ரோலே வாங்கியிருக்கிறோம் ஃபுல்லாகவே வந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இருக்குது. நம்மளுக்கு பாருங்கள் மல்டி கலர் கூட இருக்குது. இதில் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து எந்த கலர் வேணுனாலும் நம்ம வந்து நாட் வந்து இதில் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப யூ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த இது வாங்கியிருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தான் ஸ்டோ ஸ்டோன் லேஸுங்க. இது வந்து நம்ம வந்து ப்ளவுஸுக்கெல்லாம் வந்து அழகாக வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே உதவியாக இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வேணும்னாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம டிசைன் வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து சென்டராக இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சின்னதாக வைக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இதை கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து பாருங்கள், நான் மூணு கலர் வாங்கியிருக்கேன். காப்பரு, கோல்டு, சில்வரு, இந்த மூணு கலருமே நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த மூணு கலரில் தான் அதிகமாக நம்மளுக்கு வரும். அதனால இந்த மூணு கலரில் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எந்த மாதிரி ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம வந்து வச்சுக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம வந்து கடைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நம்மளுக்கு இது அதிகமாக போகும் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரோல் கணக்குலேயே வச்சுருக்காங்க. நம்ம அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மூணு கலரும் வந்து பாருங்கள், எடுத்து பார்க்குறப்ப இந்த அளவு தான் இருக்குது. நம்ம இது ப்ளவுஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம தேவைன்னா கூட நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிக்க முடியும். நான் அதனால தான் இது கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க அடுத்ததை பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பென்சில் தான் நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒயிட் கலரு. இதுலேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயுமே வந்து நம்மளுக்கு இந்த பென்சில் வந்து கிடைக்கும். நான் வந்து ஒயிட் கலரில் தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த பென்சில் வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்த பொருள் என்னன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கர் தாங்க. இப்போ நான் மொதல் காமிச்சது வந்து பென்சிலு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கரும் கிடைக்கும். நம்ம வந்து அது ஒயிட் கலரில் இருக்கிறதுனால ஒயிட் கலர் துணியவே வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த இது வந்து மார்க் வந்து தெரியாது. அப்படி இருக்க டயத்தில் வேணால் நம்ம இந்த மாதிரி மார்க்கரும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பென்சில் தான் வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் வந்து நம்மளுக்கு கலர் கலராக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா அதுவும் கூட வாங்கிக்கலாம். நான் வந்து இப்போ இதுதான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி இருக்கும். நான் ஒரு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் அப்படியே வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்ததாக வந்து இந்த பொருளை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு கூட இது தெரியாமல் கூட இருக்கும். இது வந்து நம்மளுக்கு எந்த வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த இதில் வந்து பா காட்ட போகிறேன். இப்போ வந்து பாங்க பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் பண்ணுற ஊசி தான். இந்த ஹெம்மிங் பண்ணுற ஊசியை வந்து நம்ம இந்த மாதிரி நூல் மாட்டுறப்ப ஒன்று பாருங்கள், இந்த சைடு இல்லாட்டி இந்த சைடு நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். கரெக்டாக ஒரு சிலர் மாட்டிட முடியும், ஒரு சிலர்னால மாட்ட முடியல அப்படின்னா அது நம்ம கவலையே பட தேவையில்லைங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வந்து இப்போ நான் காமிச்சல அது இப்போ கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஊசிக்கு நேராக இந்த மாதிரி நம்ம இங்கே பாருங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கணும். தெரியுதுங்களா? இப்போ நூலை வந்து கரெக்டாக இப்படி விட்டுருங்க. உள்ள விட்டு கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இந்த நூலை கொஞ்சம் எடுத்துருங்க. இப்போ இந்த இதை பிடிச்சி இழுத்து பாருங்க, கரெக்டாக வந்து நம்மளுக்கு நூல் வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு எடுக்க முடியும். இதுக்கு தான் வந்து இந்த பொருள் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது ஒரே ஒரு பொருள் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஊசியில் வந்து நூல் மாட்டுறது வந்து ரொம்பவுமே சுலபமாக நம்ம எடுத்துட முடியும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து மிஷினில் வந்து மிஷின் நூல் இருக்குமில்ல, மிஷினில் வந்து நம்ம நூல் மாட்டி தைப்போம். அதுக்குமே வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதையுமே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து எம்மிங் பண்ணுற ஊசி. இப்போ வந்து பாருங்க, இதுதான் வந்து மிஷின் ஊசி. நம்ம மிஷினில் வந்து இந்த ஊசி தான் வந்து மாட்டியிருப்போம். இப்போ இந்த ஊசியுமே நம்ம எப்படி வந்து அதே மாதிரி தான் நம்ம வந்து இதை மா எடுக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்க, இந்த ஊசி இருக்குது, இதில் வந்து அந்த ஓட்டை இருக்குது பாருங்க, அதில் வந்து கரெக்டாக இப்படி விட்டுருங்க. இந்த மாதிரி விட்டுட்டு நூல் வந்து இருக்குது, கரெக்டாக அந்த நூலை வந்து இப்போ வந்து இந்த நூலை வந்து பாருங்க இந்த மாதிரி இந்த ஓட்டையில விட்டுக்கலாம். இந்த ஓட்டையில நம்ம விட்டாச்சு. இப்போ பாருங்க, இந்த ஓட்டையில நம்ம விட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து அலங்காம இழுத்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து நூல் மாட்டிட முடியும். ஒரு சிலர் இந்த மாதிரி நூல் மாட்ட கஷ்டமாக இருந்தால் இந்த ஒரு பொருள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நூல் எடுக்கும்போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங் பண்ணுற ஊசி. நம்ம வந்து இந்த மாதிரி செட்டாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரத்தில் நம்ம வேகமாக வேலை பார்த்துட்டு இருப்போம். இந்த இப்போ சின்னதாக ஊசி இருக்கனால எங்கிட்ட மறந்து வச்சுட்டோம், அப்புறம் தொலைவிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அதனால நம்ம வந்து சேஃப்டிக்கோசரம் இந்த மாதிரி கொஞ்சம் பின் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஊசி. இந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பதினாறு நம்பர் ஊசி வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நூற்றுக்கு பதினாறு நம்பரு இந்த ஊசி, மிஷின் ஊசி. இது வந்து பெரிய மிஷினுக்கு போட்டுக்கலாம். இப்போ வாங்க அடுத்த பொருள் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த பொருள் என்னன்னு பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே டெய்லரிங்கில் வந்து இதுவுமே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். இது என்னன்னு பாருங்க.
இந்த ஊசியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு தையல் போடுவோம். அந்த தையல் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கையில் வந்து பிரிக்கும் போது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு தாங்க வந்து நம்ம இந்த யூசி ஊசியை வந்து பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து வேகமாக வந்து நம்மளுக்கு டயம் மிச்சமாகிற அளவுக்கு இதை பிரித்து கொடு பிரித்து கொடுத்துரும் இந்த ஊசி வந்து. இதை வந்து பாருங்க, நான் பயன்படுத்தி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த துணியில வந்து நம்ம தையல் போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த துணியில வந்து மடக்கி இந்த மாதிரி தையல் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் உள் சைடு மடக்கி தைச்சிட்டீங்க. இதை வந்து நம்ம பிரிக்கணும் அப்படின்னா வந்து இப்போ எப்படி வந்து பிரிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, ஒரு சைடு வந்து நம்மளுக்கு கூர்மையாக இருக்கும் இந்த ஊசியில. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சேஃப்டிக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம இந்த மாதிரி வச்சு பிரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஊசி வந்து மேலே வந்து துணி மேலே பட்டு துணி வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பிரிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு துணியை வந்து கரெக்டாக அந்த மாதிரி பிடிச்சிட்டு இங்கே பாருங்க. இப்போ பாருங்க எப்படி வந்து ஈஸியாக வந்து நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னு. இதே நம்ம கையில வந்து பிரிக்கிறதுனா கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கும். நம்ம வந்து அவசரமாக வேலை பார்க்குறப்ப வந்து நம்ம வந்து டயத்தை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா தைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே பயனுள்ள ஒரு பொருளாக இருக்கும். பாருங்க, ஒரே ஒரு செகண்ட்ல நம்ம வந்து இந்த மாதிரி பிரிச்சாச்சு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இதுல இருக்க தையலை பூராமே நம்ம அப்படியே பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு நம்ம தைக்கும் போது ரொம்பவுமே நம்மளுக்கு டயம் வந்து சேவ் ஆகும். இப்போ வாங்க அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இது ஒரு உங்களுக்கு ஒரு காட்டணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கொஞ்சம் லேஸ் மட்டும் வந்து காமிச்சிருக்கேன். நான் நிறைய வாங்கினேன். இதில் வந்து முக்கியமான லேஸுகளை மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லேஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி லேஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா டிசைன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸ் இப்போ தான் வந்து டிசைன் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேரீயோட, அதாவது வந்து ப்ளவுஸோட சேரீ இருக்கும், அது வந்து சேரீயோட கலரில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பூ டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிகினர்ஸ் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி கலர் கலராக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா சேலைக்குமே வந்து இந்த மாதிரி வச்சுக்க முடியும். இது வந்து பாருங்கள் காப்பரு.
இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போல்லாம் காப்பர்லாம் நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து சாரீ வந்து நம்மளுக்கு நல்லா வருது. அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காப்பர் வந்து கேட்குறவங்களுக்கு காப்பர் வச்சு கொடுத்துக்கலாம். லேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கால் இன்ச்சு தான் இருக்கும். பாருங்கள், கால் இன்ச்சு தான் இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து டபுள் கோட்டிங்லாம் வச்சு நம்ம ப்ளவுஸுக்கு தைக்கிறப்போ ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால் வந்து கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு இந்த மாதிரி நம்ம சைஸ் வாரியாக இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது வந்து கால் இன்ச் லேஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வரும். உங்களுக்கு பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். இது வந்து பாருங்க, அதை விட கொஞ்சம் அதிகமாக வரும். இது வந்து பாருங்க, இந்த லேஸையும் பாருங்க, நம்மளுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு பக்கமாக வரும். இந்த மாதிரி சில்வர் எல்லாமே வாங்கி வச்சுக்கலாம். நம்ம எந்த இதுக்கு வேணாலும் நம்ம தேவைன்னா வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இன்னொரு லேஸ் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் லேஸு. இது எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச் இருக்கும். பாருங்க, ரொம்பவுமே அழகாக இருக்குது. நம்மளுக்கு வந்து சாரியில் வந்து சாரீ வந்து நிறையா வந்து நம்மளுக்கு மல்டி கலராக கொடுத்துருந்து ப்ளவுஸ் வந்து ஒரு கலரில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த லேஸ் வந்து நம்ம அந்த ப்ளவுஸில் வைக்கும்போது அந்த சாரீக்கு மேட்சாக ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி லேஸும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மல்டி கலர் லேஸும் இருந்துச்சுன்னா நம்ம எல்லா சாரீக்குமே வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு. நான் மொதல் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயும் நாட்டு காமிச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரு. இதுலேயே வந்து காப்பரும் கோல்டும் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்த மாதிரி நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் நாட்டும் இருக்குது பாருங்கள். இது ஒரு நாட்டு. நம்மளுக்கு நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது. நான் போன வீடியோவில் கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அவ்வளோ இருக்குது லேஸு நாட்டு எல்லாமே. நம்மளுக்கு தேவையானது வந்து நம்ம பார்த்து வந்து எடுத்துக்கணும். இப்போ லேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் கவனமாக வந்து நீங்கள் பார்த்து தான் எடுக்கணும். அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து பாருங்க, இந்த லேஸ் வாங்கினா அப்படின்னு எனக்கு எதுக்குமே வந்து இது வந்து வைக்கவே முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேஸ் வந்து எப்பயுமே வளைஞ்சே கொடுக்காதுங்க. இது வந்து நம்மளுக்கு ஸ்டார் நெக்கு, பா நெக்கு, அப்புறம் இந்த கைக்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான் இது வந்து உதவியாக இருக்குது. மற்றபடி எதுக்குமே வந்து இந்த லேஸ் வந்து உதவியாக இருக்க மாட்டேங்குது. இதே மாதிரி ரவுண்ட் நெக்லாம் வச்சோம்னா அந்த நெக்கவே வந்து நம்மளுக்கு மாற்றி விட்டுரும். அதனால வந்து இந்த லேஸ் வாங்குறத மை மெயினாக வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்குற லேஸ் வந்து அதிலே இருக்கு பாருங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி லேஸ் வந்து நீங்கள் எப்படி வளைஞ்சிங்கனாலும் வளைச்சு கொடுக்கும். அதே மாதிரி இந்த லேஸை வந்து நீங்கள் வளைச்சு பாருங்க. இங்கே பாருங்க, வளையுதான்னு பாருங்க. வளையவே வளையாது. நம்மளுக்கு வந்து அந்த நெக் வந்து நம்ம என்ன நெக் வச்சோமோ அதை அப்படியே மாற்றி விட்டுரும். அதனால வந்து இந்த லேஸ் வாங்குறத மெயினாக வந்து தவிர்த்துருங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி லேஸ் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா நெக்குக்குமே நம்ம என்ன நெக் வச்சாலுமே நல்லா வளைஞ்சு கொடுக்கும். நம்ம லேஸ் வாங்கும்போது மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்குதா அப்படின்னு பார்த்து வந்து நம்ம லேஸ் வாங்கணும். பிகினர்ஸ்க்கு வந்து இதெல்லாம் தெரியாது, அதனால வந்து தான் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம என்ன பொருள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒயிட் கலரில் வந்து பாசி தான். இது பாருங்க, ஒரு அட்டையில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைஸை பாருங்க. இந்த லெஃப்ட் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும். அடுத்த அதுக்கு அடுத்த சைஸ் வந்து பாருங்க, இதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதை விட இந்த சைஸ் பாருங்க, இதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கு அடுத்த சைஸ் நம்ம இந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சைஸ் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஒரே அட்டையில் இருக்கனால நம்ம வந்து இந்த மாதிரி சைஸ் வரியாக வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து இது நம்மளுக்கு என்ன சைஸ் தேவையோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். இதே வந்து நூறு இரநூறு அப்படின்னு சொல்லிட்டு பாசி வாங்கணும் அப்படின்னா அதில் ஒரு ஒரே சைஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி அட்டை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா சைஸுமே கிடைக்குது பாருங்க. இப்போ வாங்க அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். நான் அதிலே வந்து காப்பர் கலர் வாங்கியிருக்கேன் பாருங்க. இதுலேயுமே சைஸ் வரியா இருக்கு. நான் இந்த அட்டையில் இப்போ காமிச்சல அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இது வந்து நான் வந்து கால் கிலோ அரை கிலோன்னு சொல்லி தனியாக வாங்கி வச்சிருக்கேன். அதனால வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து கொஞ்சமா வந்து வாங்கிட்டு வந்து காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நீ வந்து பிகினர்ஸா வந்து நீங்க தைக்கிறீங்க, புதுசா வந்து நீங்க தைச்சு பழகுறீங்க அப்படின்னா நீங்க நிறைய வாங்கி வைக்கும்போது அது வந்து நம்மளுக்கு அவ்வளோக்கா வந்து நம்ம தைக்க முடியுமான்னு தெரியாது. அதனால வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட் வாங்கி மொதல் வந்து டிசைன் பழகுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு துணி வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கால் கிலோ அரை கிலோ நூறு இரநூறு இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க அடுத்த பொருள் என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து பாருங்க, அடுத்த பொருள் என்னன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு கோபுர ஷேப்ல நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டையே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா இதுல எல்லா கலருமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் இருக்கு. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நெக்கு, கை இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இதுல இல்லாத கலரே இருக்காது. நம்ம வந்து ஒரே கலர் வாங்குறப்ப வந்து ஒரே ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் வைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம கலராக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து நம்ம எடுத்துக்க முடியும். நீங்களும் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி பாருங்க. இப்போ கோல்டு மட்டும் வாங்கினோம்னா நம்ம எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். ஆனால் மற்ற கலர் வந்து ஒன்று மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தது மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் கலர்ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து வாங்கிக்க முடியும். இப்போ வாங்க, இதுலேயே வந்து நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். இதே இதில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர ஷேப்பில் இருக்குது. இப்போ அடுத்தது பாருங்க, இந்த மாங்காய் டிசைன் மாடல் மாதிரி இருக்கு பாருங்க. இதுலேயுமே வந்து எல்லா கலருமே கிடைக்குது பாருங்க. இதுலேயுமே வந்து எல்லா கலருமே இருக்கு. இதுவுமே வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஆறு பீஸ் இருக்கு. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மயில் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல வந்து இந்த ஸ்டோன் மாதிரி கொடுத்து அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே வந்து பாருங்க எவ்வளோ அழகா வந்து நம்மளுக்கு இதுல வந்து எட்டு பீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து எட்டு பீஸ் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து நம்மளுக்கு எல்லா கலருமே இருக்கு. நீங்களே பாருங்களேன், எல்லா கலருமே இருக்கு. இந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே கலரா வாங்குறத விட நீங்க ஒரு அட்டையில வந்து இந்த இவ்வளோ கலர் இருக்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம பார்த்து டிசைன் பண்ணிக்க முடியும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குல்ல. இப்போ வாங்க நம்ம அடுத்த பொருள் பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்க, இது ஒரு டிசைன் தான். இது வந்து குட்டி குட்டியா வந்து பார்த்து நம்மளுக்கு ஒரு கலர்ல ஒன்று வச்சுட்டு சுத்திலும் வந்து ஒயிட் கலர்ல ஸ்டோன் வச்சிருக்காங்க. இதுவுமே வந்து நம்ம ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா நம்ம உள்ள வந்து அந்த டிசைனுக்குள்ள வந்து இந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். நம்ம சாரிக்கு வந்து ஆப்போசிட் கலர்ல, அதாவது வந்து பிளவுஸுக்கு ஆப்போசிட் கலர்ல வச்சோம்னா சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல கோல்டு கலர்லாம் இருக்கு. இதுலயே வந்து நான் மூணு சைஸ் வாங்கியிருக்கேன். இந்த மூணு சைஸையுமே உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து பாருங்க, இது அடுத்த சைஸு. இதையும் பாருங்க, இதையும் பாருங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. இதுவும் வந்து இதே சேம் இதுதான், ஆனால் வந்து சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு. நான் வந்து ஒரு மூணு சைஸ்ல வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்மளுக்கு எப்படி தேவையோ நம்ம அந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ வாங்க இன்னொரு சைஸையும் பார்த்துடலாம்.
இது வந்து பாருங்க அடுத்த சைஸு. இதுவுமே சேம் அதே தான், சைஸ் மட்டும் மே கொஞ்சம் வித்தியாசம் வருது. இந்த ஸ்டோனுக்கும் இந்த ஸ்டோனுக்கும் லைட்டாக மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மூணு சைஸில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸுக்கு வந்து எப்படி நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். பாருங்க, மூணு சைஸும் நான் வச்சுருக்கேன். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்க, இது வந்து நம்மளுக்கு பட்டன்ஸ் தான். இது வந்து நம்ம சுடிதாருக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த பட்டன் வச்சுக்கலாம். இது பாருங்க, எல்லா கலர்லேயுமே இருக்குது. நம்ம வந்து எப்போ வாங்கினாலும் வந்து எல்லா கலர்லேயும் இருக்க மாதிரி வாங்குங்க, இல்லாட்டி கோல்டு கலரில் வாங்குங்க. அப்போ தான் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வச்சுக்க முடியும். நம்ம கம்மியான ஒரு விலையில வாங்கி நம்ம அதாவது நிறைய வாங்கி வச்சுட்டு அது சும்மா வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா கலரும் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி நம்மளுக்கு சுடிதார் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ப்ளவுஸுக்கு வேணாலும் இந்த மாதிரி பட்டன் வச்சுக்கலாம். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்ப்போம். இது வந்து பாருங்க, வெல்வெட்ல வந்து இந்த மாதிரி கலர் கலராக வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பீஸ்க்கு வந்து நம்மளுக்கு ஆறு இருக்கு பாருங்க. எல்லா கலருமே நம்மளுக்கு வந்து இருக்கு இதுல. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுடிதாருக்கும் வச்சுக்கலாம். ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ஃப்ளவர் மாதிரி வைப்போம். அந்த ஃப்ளவர் மாதிரி வைக்கும்போது ஆப்போசிட் கலர்ல வந்து நம்ம இந்த பட்டன் வச்சோம் அப்படின்னா ரொம்பவுமே அழகா இருக்கும். நான் அந்த மாதிரி டிசைன் போடுறப்ப தனியாக கூட ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க எல்லா கலருமே இருக்கு, பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இப்போ வாங்க அடுத்த பொருள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த டிசைன் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இங்கே பாருங்க, நான் கையில் வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் வந்து அதான் சரி ஒன்று எடுத்து உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் மொதல் காமிச்ச பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா கலருமே கிடைக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலரில் இந்த ஒரு இது மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸுக்கு வந்து கைக்கு வேணாலும் நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் பேக் சைடு வேணாலும் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்க, பின்னாடியும் நம்மளுக்கு வந்து பசை போட்டும் ஒட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா துணியில தான் தைச்சிருக்காங்க பாருங்க. நம்ம வந்து நூல் வச்சு கூட நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வந்து தைச்சு கூட விட்டுக்கலாம். அது நம்மளோட சௌகரியம்தான். இந்த மாதிரி டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இப்போ வாங்க நம்ம அடுத்த பொருளை பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம இந்த டிசைன் தான் பார்த்துட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கைக்கு வந்து நம்ம கீழே வந்து சின்ன சின்ன மணி மாதிரி தொங்கும் பார்த்தீங்களா, அந்த ஆரி ஒர்க்குக்கெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி நம்மளே கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பீடு வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த பாசியை வந்து கோர்த்து சின்னதாக மணி வந்து அந்த மணி மாதிரி வந்து ஸ்லீவுக்கு கீழே வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு பேக்கெட் மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி பாக்கெட்டு. இது கோல்டு கலர் அப்படிங்கிறதுனால நம்ம எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து நம்ம கோல்டு கலர் கலந்துருந்தா நம்ம வந்து கோல்டு கலர் வச்சுக்கலாம். நான் அதனால தான் உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்ரு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், பிகினர்ஸ்க்கு வந்து இது தெரியாது. இது வந்து நம்மளுக்கு வந்து பிசுறு இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு சைஸ்லேயே இருக்குது. நம்ம இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நண்டுக்கால். இது வந்து எதுக்கு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதை வந்து இந்த நண்டுக்காலை வந்து நம்ம மிஷினில் மாட்டினதுக்கப்புறம் நீங்கள் பைப்பிங் அடிக்கிறீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு நம்ம வந்து தனித்தனியாக வாங்கி வச்சுருப்போம். இப்போ வந்து அந்த ரெண்டு நண்டுக்கால் வேலையும் வந்து இந்த ஒரே வந்து நண்டுக்கால் வந்து நம்மளுக்கு பயன்பெறும், பயனாக வந்து இருக்கும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சைடும் வந்து அந்த ஹோ ஹோல் கொடுத்துருக்காங்க, இந்த சைடும் அந்த ஓட்டை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து இங்கே இருக்க நட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணிட்டு இதை மிஷினில் மாட்டினதுக்கப்புறம் இதை லூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம், இங்கிட்டு தள்ளி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம பைப்பிங் வந்து இந்த சைடு அடிச்சிட்டு இருக்கிறோம், திருப்பி நம்ம வந்து இந்த சைடு அடிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம மாற்றி மாற்றி வந்து நண்டுக்காலை மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி நண்டுக்கால் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நட்டை மட்டும் லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த சைடு வந்து நீங்கள் பைப்பிங் வைக்கணுமோ அந்த சைடு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது ரொம்பவுமே வந்து பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இருக்கும். இந்த நண்டுக்கல்லே வந்து நான் இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து என்ன வந்து அது வந்து எதுக்கு பயன்பெறும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு நண்டுக்கால் பார்த்து பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு எதுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துணியை வந்து டபுளாக மடிச்சு அடிப்போம். அப்போ வந்து ஒரே ஓர்ஸில் வந்து நம்மளுக்கு தையல் வரணும் அப்படின்னா நம்ம ஒரு மடி மடிச்சுட்டு இன்னொரு மடி மடித்து இங்கே பாருங்கள், இங்கக்குள்ள ஒரு வளைவு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த துணியை வந்து அது மேலே எடுத்து வச்சுட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நம்மளுக்கு ரெண்டு மடிப்பு மடித்து நம்ம தைக்கும்போது கரெக்டாக ஒன்று சொன்ன மாதிரி வரும். கொஞ்சம் கூட ஒரு கால் இன்ச் அரை இன்ச் அப்படி வித்தியாசம் ஆகாமல் நம்ம எந்த அளவில் மொதல் மடிக்கிறோமோ அதே அளவில் கடைசி வரையுமே நம்ம தைக்க முடியும்.
நான் இதை வந்து தைக்கிறப்ப வந்து தனி வீடியோவை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். எப்படி வந்து நம்மளுக்கு இது வேலை செய்யும் அப்படின்னு நான் வீடியோவே உங்களுக்கு நான் வந்து தனியாக கொடுக்குறேன். நண்டுக்கால்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. நான் வந்து அங்கே கேட்டேன், ஆனால் வந்து இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. அடுத்து வந்து நான் உங்களுக்கு இந்த பிரில் மாதிரி இந்த மாதிரிலாம் வைக்க முடியும் நம்ம நண்டுக்கால் வச்சேவும். அந்த மாதிரி நண்டுக்கால்லாம் வந்து அவங்க வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அடுத்த தடவை போகிறப்ப கண்டிப்பாக அது கிடச்சிச்சின்னா உங்களுக்கு வாங்கி அதுவும் வந்து எங்களுக்கு எப்படி வந்து யூஸ் பண்ணலாம், அது அந்த இதனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன். பாருங்கள், பின்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மடிச்சு விடுற மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கு ஒரு கவருக்கு வந்து இருபது மீட்ரு இருக்கும். இது வந்து நம்ம சுடிதார் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம தேவைக்கு ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து வீட்டிலேருந்தே வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் சார்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இதோட நம்பரை பார்த்து நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். என்ன கலர் தேவையோ அதோட நம்பரை சொல்லி நம்மளுக்கு எத்தனை மீட்ரு வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கடைக்கு போகிறப்ப இந்த மாதிரி சார்ட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் போக போய் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே இருக்கும். அதில் பாருங்கள் நம்பர் வேறு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணுமோ அதில் இருக்க நம்பரை மட்டும் சொல்லி நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ வாங்க அடுத்த பொருளை பார்ப்போம்.
இப்போ வந்து பாருங்கள், நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஜாஸ்மின் கிளாத்து தான். பாருங்கள், ஜாஸ்மின் கிளாத்து தான். இது வந்து நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா, இதுலேயே வந்து கொஞ்சம் நயமான ஐட்டமும் இருக்குது. அது வாங்கினோம்னா நம்ம ப்ளவுஸு, ஆரி ஒர்க்கு எல்லாமே போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் நயம் கம்மியாக இருக்கும். இது வந்து எதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா பைப்பிங் வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம பேட்ச் ஒர்க்கு, அதாவது வந்து ப்ளவுஸுக்கு வந்து பேட்ச் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து குண்டாக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம சேலையிலே வந்து கொஞ்சம் பீஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் வந்து நம்ம சேரீ கலர்லேயே வந்து இந்த மாதிரி துணி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கால் மீட்ரு அரை மீட்ரு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு துணி இருக்குது. நம்ம வந்து பைப்பிங் வைக்கிறதுக்கோ இல்லை டிசைன் பண்ணுறதுக்கோ எதுக்குனாலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த இதில் வந்து நம்ம கிளாத் எடுத்துக்க முடியும். நம்ம வந்து டிசைன் பண் அதாவது வந்து நிறையா ப்ளவுஸ் வந்து நம்ம டிசைன் பண்ணுவோம். அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம துணி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அப்பப்போ கடைக்கு போய் கால் மீட்ரு அரை மீட்டருன்னு வாங்கும்போது நமக்கு டைமும் வந்து ரொம்பவுமே வந்து வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணும். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலையிலே வந்து கொஞ்சம் கிளாத் எடுத்தாலும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் குண்டாக இருக்கவங்களுக்கு வந்து நம்ம சேரீயில் வந்து கிளாத் எடுத்தோம்னா அந்த சேரீயே வந்து பத்தாமல் போயிடும். திருப்பி வந்து நம்ம அதுக்கு வந்து நம்ம துணி வந்து ஒட்டு கொடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒட்டு கொடுத்து அடிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கிளாத் வாங்கி நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சேரீயாவது நம்ம ஒட்டு போடாமல் கட்டிக்க முடியும். அதனால தான் வந்து நான் இந்த கிளாத் வந்து வாங்கியிருக்கேன் டிசைன் பண்ணுறதுக்கு.
இங்கே பாருங்க, ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நான் வெறும் இருபத்தஞ்சு பீஸ் தான் வாங்கியிருக்கேன். இதுலேயே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கலருக்கு மேலேயே இருக்கும். நான் வந்து இப்போ வந்து ஒரு அளவுக்கு மட்டும் இந்த கலர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தைக்கும் போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளாத் வந்து ஒரு டிசைன் கிளாத் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சமாயிருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம டிசைன் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்து டிசைன் பண்ணுறதுக்கு, ஒரு பைப்பிங் கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப தோதுவாக இருக்கும். நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவுமே பயனுள்ள டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து என்னோடய வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.